கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வசனம் கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன், அவர் இயேசு கிறிஸ்து அதில் தூக்கப்பட்ட மூலம் நம்முடைய சாபங்களை அவர் ஏற்றுக்கொண்டாராம். நியாயப்பிரமாண சாபம் எல்லா சாபத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக்கொண்டார். இந்த வேளையில் பார்த்தீங்கன்னா அநேக குடும்பங்களில் ஒரு சாபங்கள் இருக்கலாம். முற்பிதாக்கள் ஒரு சாபங்கள் பல தலைமுறைகளாக சாபத்தில் இருக்கலாம். ஏதோ ஒரு வியாதி, ஏதோ பிரச்சனை இல்லை, சாபத்திலே இருக்கும். அது அப்படி தெரியும். ஒரு தலைமுறைகளில் அப்படியே அவங்க ஒரு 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 குறை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி எந்த சாபம் இருந்தாலும் இன்றைக்கி அந்த சிலுவையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிலுவை சாபத்து சிலுவையில் தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் இருக்கு. இயேசு கிறிஸ்து அதில் தொங்குனார். அது எதுக்காகனா நம்ம மேலே அந்த சாபத்தை, எல்லா சாபத்தையும் விட்டு தருவதற்காக. அது நியாயப்பிரமாணத்தை சாபம், எல்லா சாபங்களும் பரலோகத்துக்கு எதுவாக போகக்கூடிய எல்லா சாபங்களும் சரி, பூமியின் சாபங்கள் எந்த சாபங்களாக இருந்தாலும் மொத்தம் எல்லா சாபங்களுக்கும் கர்த்தரால் மாற்றம் விடுதலை கொடுக்க முடியும். ஏன்னா அவர் நம்ம மேல் இந்த சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை நிதானிச்சு பார்ப்போம். ஏதாவது சாபங்கள் நம்ம தொடர்ந்து வருமானால், ஏதாவது ஒரு குறைகள், அது தலைமுறைகளாக சாபங்கள் தொடர்ந்து வருமானால், ஏதாவது ஒரு வியாதியோ ஏதாவது ஒரு காரியம் உங்கள் வீட்டில் என்ன சாபம் இருந்தாலும் என்னை சிலுவையை நோக்கி அறிக்கை பண்ணுங்க. சிலுவையில் இயேசு கிறிஸ்துவை அவர் நமக்காக காயப்பட்டு நமக்காக சிலுவையில் தொங்கி நமக்காக மரித்து நின்று பருந்து பேசிக்கிட்டு இருக்கார். அவரை நோக்கி பாருங்க, கண்டிப்பாக உங்க சாபத்தை விடுதலை கொடுப்பார். ஏன்னா அவரால் மாத்திரமே கொடுக்க முடியும். உங்களுக்கு சாபத்தை விடுதலை கொடுப்பார். இந்த சாபத்தை விடுதலை எல்லாவற்றிலும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.